ஒரு ஊர்ல ஒரு பேராசை கிழவி ஒருத்தி இருந்தா. அவ அநியாய வட்டிக்கு கடன் கொடுப்பா, கராரா வசூலிப்பா, செம கராரா வசூலிப்பா, ஆள் வச்சு அடிச்சு வசூலிப்பா. ஒரு தடவை பக்கத்து ஊருக்காரனுங்க ரெண்டு பேருக்கு செம பண நெருக்கடி. வட்டிக்கார கிழவிய பத்தி கேள்விப்பட்டு வந்தாங்க, கடன் கேட்டு நின்னாங்க. இவ கண்டிஷனா சொல்லிவிட்டா, நூறு ரூபாய் கடனுக்கு மாசம் நாற்பது ரூபாய் வட்டி, மொத மாச வட்டி பணத்தை எடுத்துக்கிட்டு தான் ரூபாயே தருவேன். ஆமா சொல்லிவிட்டேன். சொல்லிவிட்டு கராரா நின்னா, மாசத்துக்கு நூத்துக்கு நாற்பது ரூபா வட்டியா, இது அநியாயம், எனக்கு கடனே வேணாம், உன்னோட சாவகாசமும் வேணாம். அடுத்தவனோ எதையும் யோசிக்காம வாங்கிவிட்டான். ரெண்டு பேருமே கிளம்புனாங்க. வழியில அவன் கேட்டான், கணக்கு போட்டுக்கிட்டே கேட்டான், ஏண்டா இப்படி அநியாய வட்டிக்கு கடன் வாங்கின, இது குதிரை வட்டியை விட வேகமா இருக்கே பாரு, வாங்கின நூறு ரூபாயில இப்பவே உனக்கு நாற்பது ரூபாய் நஷ்டம், இன்னுமே மாசம் மாசம் வேற உனக்கு நாற்பது ரூபாய் நஷ்டமா, இதெல்லாம் தேவையா? அதுக்கு அவன் சொன்னானா மனக்கணக்கு போட்டுக்கிட்டே, அட போப்பா, எனக்கு மாசம் மாசம் நாற்பது ரூபாய் நஷ்டம், ஆனா அந்த கிழவிக்கு என்னோட கையில கொடுத்திருக்கிற அறுபது ரூபாயுமே நஷ்டம், அசலையும் வட்டியையும் நான் திருப்பி கொடுத்தா தானே, என்னம்மா அலைய விட போறேன் பாரு, அதோட நான் அடுத்த வாரமே மச்சானோட வெளிநாடு போயிருவேனே. யாருக்கிட்ட? அநியாய வட்டியால் முதலுக்கு மோசம் வருதோ இல்லையோ, நியாயமான மோசம் முதலாளிக்கு வரும். வட்டி அழிக்கும், கூட்டு வட்டி கூட்டோடு அழிக்கும். அநியாயத்துக்கு அவ்வப்போது கவலைப்படாதே, அது வாங்கவே வாங்காத கடனுக்கு நீ செலுத்தும் தவணை வட்டி. வாழ்க்கை என்பது இறைவன் கொடுத்திருக்கும் கடன். நன்மைகள் மூலம் வட்டியை கட்டிக்கொண்டே இரு, இல்லாவிட்டால் அசலை இழக்க வேண்டி வந்துவிடும். உம் அநியாய வட்டிக்கு அட்டிகை வாங்கினாலாம், அந்த அட்டியை வித்து வட்டியை கட்டினாலாம்.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதை சிந்தனை ரெண்டும் கேட்டாச்சு. அதோட நம்ம இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறோம் நல் இளைஞர்களின் பண்பு நலன்கள்.